இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஊறுகாய் பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. கர்ப்பிணிகளுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஊறுகான்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாய்க்கு அப்புறம் எலுமிச்சங்காய் ஊறுகாய் தான். இந்த பித்த மயக்கம், பித்த வாந்தி உள்ளவங்க, அதே மாதிரி வாமிட்டு அதிகமாக உள்ளவங்க வெளியூர் போகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் இல்லாட்டி எலுமிச்சங்காய் ஊறுகாய் இது ரெண்டே தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் மழைக்காலம், பனிக்காலம் இந்த நேரத்தில் இந்த ஊறுகாவை போட முடியாது. நம்ம வந்து வெயிலில் மட்டும்தான் இதை போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வைப்போம். இனி ஊறுகாய் போடுறதுக்கு வெயில் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க தேவையே இல்லை. எவ்வளோ அடமழையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எப்போ வேணாலும் சரி, இந்த மாதிரி டிப்ஸு நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஊறுகாய் போடுங்க. ஆறு மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டே போகாது. நான் இந்த ஊறுகாவை வந்து எலுமிச்சம்பழத்தை அவிக்காமலேயே இவ்வளோ ஒரு சாஃப்டாக வெயிலையே வைக்காமையே எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எலுமிச்சம்பழம் கூடவே நான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு மிளகாயுமே சேர்த்துருக்கேன். அந்த எலுமிச்சம்பழத்தோட புளிப்பு எல்லாம் சேர்த்து மிளகாய் ஊறுகாவுமே ரெடி ஆயிரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஊறுகாய் போடுறதுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் எலுமிச்சம்பழம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து துணியில் துடைக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமே இல்லை. நல்லா மண் போக வந்து கழுவி எடுத்துட்டாலே போதும். அதுக்கப்புறம் கல் உப்பு, பச்சை மிளகா இதுதான் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாவை இது கூட சேர்த்து ஊறுகாய் போட்டு பாருங்கள். அந்த பச்சை மிளகாவோட காரம் எலுமிச்சம்பழத்தில் இறங்கியிருக்கும். எலுமிச்சம்பழத்தோட புளிப்பு பச்சை மிளகாவில் ஏறி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாயுமே அப்படியே நம்ம எடுத்து சாப்பிட்றலாம். எலுமிச்சம்பழத்தை இப்படி ரெண்டு பக்கமும் கட் பண்ணி ஃபுல்லாக கழட்டிடாமல் சும்மா இந்த மாதிரி இந்த பக்கமும் இந்த பக்கமும் கட் பண்ணி விட்டிங்கன்னா இப்படி நாலாக ஓப்பன் ஆகும். அந்த மாதிரி மட்டும் கட் பண்ணி எடுத்துங்க. கட் பண்ண எலுமிச்சம்பழத்தில் இப்போ வந்து எலுமிச்சம்பழம் ஃபுல்லாக கல் உப்பு வச்சு திணிக்க போகிறோம். சால்ட்டு யூஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக கல் உப்பே யூஸ் பண்ணுங்கள். இப்போ கட் பண்ண எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி ஒரு செராமிக் பாட்டில் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ அதில் வச்சிடலாம். நீங்கள் வந்து எந்த ஒரு ஊறுகாய் போடுறது யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கண்ணாடி ஜாரு இல்லைன்னா செராமிக் பாட்டிலு இல்லாட்டி இந்த மாதிரி மண் சட்டி எதுலையாவது யூஸ் பண்ணுங்கள். இந்த உப்பு புளிப்பு பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் கண்டிப்பாக வைக்கவே கூடாது. உப்பு புளிப்புலாம் அந்த பிளாஸ்டிக்கை அப்படியே அரிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதோட தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க. இப்போ நான் எல்லா எலுமிச்சம்பழத்தையும் அதே மாதிரி கட் பண்ணிட்டேன். அந்த எலுமிச்சம்பழம் வைக்கிறது மாதிரி வைக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா பச்சை மிளகாவையும் அது காம்போடையே அதில் வந்து நான் சேர்த்துட்டேன்.
இப்போ நம்ம கட் பண்ணுறப்போ இதில் மிஞ்சிருக்கிற அந்த சாறை நீங்கள் அப்படியே வேஸ்ட் பண்ண வேணாம். கொட்டியிருக்க உப்பு, மிஞ்சிருக்க சாறு எல்லாத்தையுமே அந்த நம்ம எந்த இதில் செராமிக்கில் வந்து ஊறுகாய் போட போகிறோம் இல்லையா, அதிலே வந்து கொட்டிடலாம். எதையுமே வேஸ்ட் பண்ணவே வேணாம். நிறைய பேர் வந்து எலுமிச்சம்பழத்தை நல்லா வெந்நீரில் போட்டு அவிச்சு ஊறுகாய் போடுவாங்க. ஆனால் அதில் வந்து எலுமிச்சம்பழ தோலில் நிறைய சத்துக்களும் இருக்குது, நல்ல டேஸ்ட்டும் இருக்குது. அதில் அதை வந்து நம்ம வந்து அவிக்க எந்த ஒரு தேவையுமே கிடையாது. இந்த மாதிரி போட்டிங்கன்னா எலுமிச்சம்பழம் அவிச்சு எப்படி நீங்கள் ஊறுகாய் போடுவீங்களோ சேம் அதே மாதிரி நல்லா அந்த தோலெலாம் ரொம்ப சாஃப்டாக வந்துடும். அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு இதில் வந்து நல்ல தண்ணியை ஊற்றிக்கிறேன். சுடு தண்ணி கிடையாது, வெறும் பச்சை தண்ணி தான். ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போது இதை இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளைன் துணி, ஒரு நல்ல காட்டன் துணியை வச்சு அப்படியே நான் வந்து இதை மூடி போட்டு வைக்க போகிறேன். இப்போ இந்த பாட்டிலை நான் கிச்சன்லேயே தான் வைக்க போகிறேன், வெயிலில் வைக்க போகிறதுல ஒரு பதினஞ்சு நாளைக்கு. இதை என்ன செய்ய போகிறேன்னா காலையிலையும் சாயங்காலமும் எடுத்து இந்த மாதிரி நல்லா குலுக்கி மட்டும் விட்டு வைக்க போகிறேன். ஏன்னா நம்ம ஊற்றிருக்க தண்ணி உப்பு எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகணும். இதை வந்து மறக்காமல் பார்த்திங்கன்னா காலையிலையும் சாயங்காலம் ரெண்டு வேளை மட்டும் குலுக்கி விட்டு வச்சா போதும். உங்கள் கண் எதிர்த்தாப்புலேயே நீங்கள் வச்சுருங்க, அப்போ தான் மறக்காமல் இருக்கும். பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் நான் இதை ஓப்பன் பண்ணியிருக்கேன். அது வரைக்கும் நீங்கள் வந்து அந்த காட்டன் துணியோ இல்லை வேறு ஏதாவது மூடி போடுற மாதிரி ஒரு பொருள் இருந்து இருந்தால் கூட நீங்கள் மூடி போட்டே வச்சிங்க. அதை பதினஞ்சு நாள் வரைக்கும் அதை வந்து ஓப்பனே பண்ணவே கூடாது. இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா இருட்டு ஊறுகாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இருட்டுனா இதை ஓப்பன் பண்ணாமையே எந்த வித வெளிச்சமும் படாமல், அடுப்பில் வைக்காமல், வெயிலில் வைக்காமல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நேச்சுரலாகவே வேக வச்ச மாதிரியான ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் சரி, இனிமேல் அடமழை பெஞ்சாலும் சரி, பனிக்காலமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஊறுகாய் வேணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம அவிச்சு போடுறதை விட எலுமிச்சம்பழத்தை அந்த தன்மை குறையாமல், அந்த காரத்தன்மை, அந்த வாசத்தன்மை குறையாமல் இப்படி போடுறப்போ ஊறுகாய் ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிலே வைக்கவே இல்லையே வீணாக போயிடாதான்னா கண்டிப்பாக வீணாக போகாது. கைப்படாமல் ஒரு மரக்கரண்டியை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. இல்லை எனக்கு வீணாக போயிடும் அப்படின்னு நிறையா ஊறுகாய் போட்டிருக்கேன் அப்படின்னா நீங்கள் பாதி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. இது எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு கொஞ்சம் கூட கெட்டே போகாது. அந்த மிளகாயும் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த எலுமிச்சங்காய் ஊறுகாவோட சேர்த்து அந்த மிளகாய் ஊறுகாயும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் எலுமிச்சங்காய் ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை வெளியூர் போகும்போது இந்த வாமிட் மாதிரி உள்ள பிரச்சனைங்க சின்னதாக ஒரு டப்பாவில் போட்டு இப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு போய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நார்த்தங்காய் மாங்காய் ஊறுகாய் கூட நீங்கள் இதே மாதிரி இதே செய்முறையில் செஞ்சு பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.